நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கான பயணம் எதிர்வரும் 10ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஜனவரி மாதம் 10ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரையில் இந்த பயணம் மேற்கொள்ளப்பட உள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெறும் 2025ஆம் ஆண்டு உலக அரசாங்க உச்சி மாநாட்டிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பங்கேற்க உள்ளார். இதன்போது உலகெங்கிலும் உள்ள பல்வேறு நாட்டு தலைவர்கள் மற்றும் முன்னணி வணிக பிரதிநிதிகளுடன் ஜனாதிபதி கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இன்று முதல் உப்பின் விலையை அதிகரிக்க ஹம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனம் தீர்மானித்துள்ளது. அதன்படி 400 கிராம் உப்புத்தூள் பாக்கெட் ஒன்றின் விலை 100 ரூபாய் தொடக்கம் 120 ரூபாய் வரையிலும், கல்லுப்பு பாக்கெட் ஒன்றின் விலை 120 ரூபாய் தொடக்கம் 180 ரூபாய் வரையில் அதிகரிக்கப்பட உள்ளது. இவ்வாறு உப்பின் விலையை அதிகரிப்பதோ தற்காலிக தீர்மானம் மாத்திரமே என ஹம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனத்தின் தலைவர் டி நந்தலதிலகா தெரிவித்தார். எதிர்வரும் மார்ச் மாதத்தில் ஹம்பாந்தோட்டை உப்பளத்தில் உப்பு அறுவடை கிடைத்தவுடன் உப்பின் விலையை குறைப்பதற்காக அவர் தெரிவித்தார். இந்தியாவில் இருந்து உப்பு இறக்குமதி செய்வதற்கு அதிக தொகை செலவழிந்தமையே உப்பு விலையை அதிகரிக்க காரணம் என்று அவர் கூறினார். கொலை செய்யப்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்தா விக்ரமதுங்கவின் மனைவி சோனாலி சமரசிங்கா நியூயோர்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கை நிரந்தர தூதரகத்தின் ஆலோசகர் பதவிக்கு அரசாங்கம் மூலம் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி இந்த நியமனத்தை ஏற்றுக்கொண்டாரா என்ற விடயம் தெளிவாக தெரியவில்லை என்றாலும் கூட அவருக்கு இந்த பதவியை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சக வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. கடந்த டிசம்பர் மாதத்தில் இருந்து பல பதவிகள் வெற்றிடமாக உள்ளதால் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரக தலைவர்களுக்கான நியமன பட்டியலை இறுதி செய்யும் பணியில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. 2030ஆம் ஆண்டுக்குள் டிஜிட்டல் ஏற்றுமதி மூலம் மட்டும் இலங்கை ஆண்டுதோறும் $5 பில்லியன் ஈட்ட முடியும் என்று டிஜிட்டல் பொருளாதாரம் தொடர்பான ஜனாதிபதியின் தலைமை ஆலோசகர் டாக்டர் ஹான்ஸ் விஜயசூரிய தெரிவித்துள்ளார்.
நேற்று நடைபெற்ற டிஜிட்டல் பொது கட்டமைப்பு உச்சி மாநாட்டின் ஆரம்ப விழாவில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தார். டிஜிட்டல் மயமாக்கலை முழுமையாக ஏற்றுக்கொள்வதன் மூலம் அதன் அடிப்படையில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி பாதையில் பயணிக்கும் என குறிப்பிட்டார். ஆண்டுதோறும் கூடுதலாக 1க்கு 2 வீதம் உயர்வை காண முடியும் என்றும் டிஜிட்டல் ஏற்றுமதிகள் இந்த நிலையை எட்டினால் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இந்த 1க்கு 2 வீதம் அதிகரிப்பு இரட்டிப்பாகும் என்று அவர் குறிப்பிட்டார். மேலும் தற்போதைய இலக்கானது 2 லட்சத்தை தாண்டி இலங்கையில் டிஜிட்டல் பணியாளர்களை விரிவுபடுத்துவதன் முக்கியத்துவத்தையும் விஜயசூரிய வலியுறுத்தினார். டிஜிட்டல் பணியாளர்களை 20% அதிகரிப்பது ஆண்டுதோறும் டிஜிட்டல் ஏற்றுமதி வருவாயில் $15 பில்லியன் ஈட்ட வழிவகுக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். டிஜிட்டல் முறையின் வணிகம் செய்வதற்கான செலவுகளை குறைக்க வேண்டியதன் அவசியத்தையும் விஜயசூரிய எடுத்துரைத்தார். அரச நிறுவனங்களின் சின்னங்களை பயன்படுத்தி வேலைவாய்ப்பு காணப்படுவதாக உண்மைக்கு புறம்பான தகவல்களை சமூக ஊடகங்களில் பரப்புவதன் மூலம் தனிப்பட்ட தகவல்களை சேகரிக்கும் மோசடி இடம்பெறுவதாக இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களில் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பான பல்வேறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு பிரிவின் தகவல் பாதுகாப்பு பொருளியாளர் சாருக தமுனுபோல தெரிவித்துள்ளார். பல அரச நிறுவனங்களின் சின்னங்களை பயன்படுத்தி தொழில் வெற்றிடம் காணப்படுவதாக பல விளம்பரங்கள் சமூக ஊடகங்களில் பரப்பப்படுகின்றன. இவ்வாறான செயற்பாடுகள் மூலம் மக்களை ஏமாற்றி அவர்களின் தனிப்பட்ட தகவல்கள் உள்ளிட்ட முக்கிய தரவுகளை சேகரிக்கும் மோசடி இடம்பெறுவதாக இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு பிரிவின் தகவல் பாதுகாப்பு பொருளியலாளர் சாருக தமுனுபோல தெரிவித்துள்ளார். ஜப்பானுடனான கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளில் இலங்கை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனங்களுடனான திருத்தப்பட்ட ஒப்பந்தத்துக்கு கடந்த திங்களன்று அமைச்சரவை அனுமதி அளித்திருந்தது. இலங்கை அரசாங்கத்துக்கும் ஜப்பானிய அதிகாரிகளுக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து உத்தியோகபூர்வ கடன் வழங்கும் தரப்புகளுடன் அடுத்த கட்ட கலந்துரையாடல்கள் நிறைவடைந்துள்ளன. இதன் மூலம் முறையானதொரு உடன்படிக்கைக்கு வழிவகுத்துள்ளது. ஒப்பந்தங்களுக்கான சட்டப்பூர்வ அனுமதியை உறுதி செய்யும் வகையில் தேவையான ஆவணங்களுக்கு சட்டமா அதிபர் ஒப்புதல் அளித்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ நேற்று தெரிவித்தார். இலங்கை ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் நாணய சுழற்சியில் இலங்கை அணி வெற்றி பெற்றுள்ளது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்துள்ளது. காலி சர்வதேச விளையாட்டரங்கில் இன்று காலை 10 மணிக்கு இந்த போட்டி ஆரம்பமாகிறது. ராகம தலகுள்ள பகுதியில் உள்ள வீடொன்றில் பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்று மாலை இடம்பெற்ற இந்த கொலை சம்பவத்தில் கொலை செய்யப்பட்ட பெண் 76 வயதானவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட பெண் தனது கணவருடன் வீட்டில் வசித்து வந்ததாகவும் சம்பவம் நடந்த நேரத்தில் கணவர் வேலைக்கு சென்றிருந்ததாகவும் காவல்துறை விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
கணவன் வீடு திரும்பிய போது மனைவி தீ வைத்து கொலை செய்யப்பட்டது கண்டறியப்பட்டுள்ளது. இதுவரையில் இந்த கொலைக்கான காரணம் வெளியாகவில்லை. இதேபோல ராகம காவல்துறையினர் இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் மேலும் குறித்த கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்யும் நடவடிக்கையையும் முன்னெடுத்து வருவதாக தெரிவித்துள்ளனர். கொழும்பு 7, கண்டி, காலி, ரத்னபுரி, எம்பிலிப்பிட்டியா, புத்தளம், திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை, பொலனறுவை, அனுராதபுரம் மற்றும் மொனராகலை ஆகிய பகுதிகளில் இன்றைய தினம் முழுவதும் சற்று ஆரோக்கியமற்ற நிலையில் காற்றின் தரம் காணப்படுகிறது. குறித்த பகுதிகளில் காற்றின் தர குறியீடு 68 முதல் 140க்கு இடையில் பதிவாகியுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றாடல் கற்கைகள் மற்றும் சேவைகள் பிரிவு மற்றும் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன புகை பரீட்சை நம்பிக்கை நிதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு, குருநாகல், வவுனியா, கேகாலை, நுவரெலியா, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு மற்றும் களுத்துறை ஆகிய பகுதிகளில் காற்றின் தரம் மிதமான நிலையில் காணப்படும். எல்லை கடந்து வரும் மாசுபட்ட காற்று சுற்றோட்டத்தினால் நாடு முழுவதும் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில் சில நாட்களுக்கு அதிகரிக்கலாம். காற்றின் தரம் குறைவதால் முகக்கவசம் அணிவதோடு சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் மருத்துவ உதவியை நாடுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் குறித்து அவரது செயலாளர்களில் ஒருவரான அசாத் மௌலானா சேனல் 4 தொலைக்காட்சிக்கு தெரிவித்த குற்றச்சாட்டுகள் குறித்து பாதுகாப்பு தரப்பினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ள பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை தொடர்பில் சிறை தண்டனையை அனுபவித்த வேளையில் பிள்ளையான் சிறைச்சாலையில் இருந்தவாறே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கான திட்டமிடலில் ஈடுபட்டார் என அசாத் மௌலானா சேனல் 4க்கு தெரிவித்தார் என அந்த அதிகாரி சுட்டிக்காட்டியுள்ளார். மௌலானா ஏற்கனவே இது குறித்த விவரங்களை சேனல் 4 ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு தெரிவித்திருந்தார். அரசாங்கத்தின் உத்தரவாத விலையில் நெல் களஞ்சிய சாலைகளில் இன்று முதல் நெல் கொள்வனவு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளிடமிருந்து நெல் சந்தைப்படுத்தல் சபையினூடாக நெல் கொள்வனவு செய்வதற்கான விலைகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். நெல்லுக்கான உத்தரவிலை நேற்று அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி நாடு நெல் கிலோ ஒன்று 120 ரூபாய்க்கும், சம்பா நெல் கிலோ ஒன்று 125 ரூபாய்க்கும், கீரி சம்பா நெல் 132 ரூபாய்க்கும் விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்யப்படும் என விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. பெரும்போகத்துக்கான நெல் அறுவடை ஆரம்பிக்கப்பட்டு பல வாரங்கள் கடந்துவிட்டதாகவும் தனியார் தரப்பினர் மிக குறைந்த விலையில் நெல்லை கொள்வனவு செய்வதாகவும் விவசாயிகள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தனர். இந்நிலையிலேயே நெல்லுக்கான உத்தரவாத விலை நிர்ணயிக்கப்பட்டு இன்று முதல் கொள்வனவு செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை ஆணைக்குழுவில் இருந்து அமெரிக்கா விலகுவதாக ட்ரம்ப் அறிவித்ததை தொடர்ந்து இஸ்ரேலும் விலகுவதாக அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் தெரிவித்துள்ளதோடு அமெரிக்காவின் முடிவுக்கு ஆதரவு தெரிவிப்பதாகவும் அவர் கூறினார். இதுகுறித்து இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் தனது எக்ஸ் தள பதிவில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் இருந்து விலகும் ட்ரம்பின் முடிவை இஸ்ரேல் வரவேற்கின்றது. இந்த விடயத்தில் அமெரிக்காவுடன் இஸ்ரேலும் இணைந்து கொள்கின்றது. மேலும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் இஸ்ரேல் பங்கேற்காது எனவும் குறிப்பிட்டுள்ளார். காசா பகுதியை அமெரிக்கா கைப்பற்றும் என்றும் அதை சொந்தமாக்கிக் கொள்வோம் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அதிர்ச்சியூட்டும் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் இணைந்து வாஷிங்டனில் டொனால்டு ட்ரம்ப் செய்தியாளர்களை சந்தித்தார். இதன்போது அவர் கூறியதாவது: அமெரிக்கா காசா பகுதியை கைப்பற்றும், மேலும் நாங்கள் அதை சொந்தமாக்கிக் கொள்வோம். காசா பகுதியில் உள்ள பாலஸ்தீனர்கள் வேறு இடங்களில் மீள்குடியேற்றப்படுவார்கள். காசாவில் உள்ள வெடிக்காத ஆபத்தான அனைத்து குண்டுகளும் மற்றும் பிற ஆயுதங்கள் அகற்றுவதற்கு நாங்கள் பொறுப்பேற்போம் என்றார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. டயானா கமகே குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்ட நிலையில் இது தொடர்பான வழக்கு விசாரணை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பிரதிவாதியான டயானா கமகே நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறிய நிலையில் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு பிடியாணை பிறப்பித்தார். கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி 24 கேரட் 2,29,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் 2,10,000 ரூபாவாகவும் 18 கேரட் தங்கம் 1,72,500 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி 24 கேரட் 1 கிராம் 28,625 ரூபாவாகவும் 22 கேரட் தங்கம் 1 கிராம் 26,250 ரூபாவாகவும் 18 கிராம் 1 கிராம் தங்கம் 21,563 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. பாகிஸ்தான் ஜனாதிபதி ஆசிப் அலி சர்தாரி 5 நாள் பயணமாக நேற்று முன்தினம் சீனா சென்றார். சீனாவின் ஹார்பி நகரில் கடந்து வரும் 9வது ஆசிய குளிர்கால விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க வருமாறு தனது நட்பு நாடுகளின் தலைவர்கள் பலருக்கும் சீனா அழைப்பு விடுத்துள்ளது. அந்த வகையில் பாகிஸ்தான் ஜனாதிபதி ஆசிப் அலி சர்தாரிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி சீனா விடுத்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு பாகிஸ்தான் ஜனாதிபதி ஆசிப் அலி சர்தாரி 5 நாள் பயணமாக நேற்று முன்தினம் சீனா சென்றார்.
நெல் உற்பத்தி செலவுகள் அதிகமாகவும் உரம் மற்றும் பிற உள்ளீடுகள் காரணமாக அறுவடை செலவுகள் வேகமாக அதிகரித்துள்ளதால் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டுள்ள நெல் உத்தரவாத விலை எந்த வகையிலும் போதுமானதாக இல்லை என மகாவலி சேனபுர பிரிவின் விவசாயிகள் அமைப்பின் தலைவர் கபில சிறில் பத்ரனா தெரிவித்தார். தற்போது ஒரு கிலோ நெல் உற்பத்தி செய்ய 100 ரூபாய் தொடக்கம் 110 ரூபாய் வரையில் செலவாகின்றது என்றும் தற்போது விவசாயிகள் விதை நெல், உரம், எண்ணெய், புல், பூச்சிக்கொல்லிகள், களைக்கொல்லிகள் மற்றும் நெல் அறுவடை செய்து விற்பனை செய்வதற்கு அதிக விலை கொடுக்க வேண்டியிருப்பதால் அரசாங்கம் ஒரு கிலோ நெல்லுக்கு குறைந்தபட்சம் 150 ரூபாய் விலையை நிர்ணயிக்க வேண்டும் என்று அவர் கூறினார். இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்தியுடன்.